வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். சைபர் குற்றங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் எழுந்துள்ள புதிய சவால்களை காவல்துறையினர் முறியடிக்கும் விதத்தில் நவீன அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மேலும் அதிகரிப்பதற்கு ஆராய்ச்சி, கல்வித்துறை மற்றும் புத்தொழில் நிறுவனங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாய நிலங்களை கள ஆய்வு செய்யும் பணி விரைவில் தொடங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் பெரிய பாறை உருண்டு வீட்டின் மீது விழுந்து இடர்பாடுகளில் சிக்கியுள்ள ஏழு பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ்க்கும் சீனாவின் டிங் லிரனுக்கும் இடையே நடைபெற்ற போட்டி டிராவில் முடிவடைந்தது. இனி விரிவான செய்திகள். சைபர் குற்றங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் எழுந்துள்ள புதிய சவால்களை காவல்துறையினர் எதிர்கொண்டு அவற்றை முறியடிக்கும் விதத்தில் அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்ற காவல்துறை இயக்குநர்களின் மூன்று நாள் மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்ச்சியில் நேற்று உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, தற்போது உலகில் எழுந்துள்ள பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் விதத்தில் இந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டுள்ளது பாராட்டுக்குரியது என்று குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் வலிமையை எடுத்துக்கூறும் விதத்தில் நம்முடைய பணிகள் அமைய வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். காவல்துறையினர் தங்களது திறமைகளை வெளிக்கொண்டு வரும் விதத்தில் நூறு நகரங்களில் நவீன நகர காவல்துறை கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். புதிய தொழில்நுட்பங்களை காவல்துறையினர் பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் விருது பெற்ற நுண்ணறிவு காவல்துறையினருக்கு பிரதமர் பதக்கங்களை வழங்கினார். தேசிய பாதுகாப்பு மற்றும் காவல்துறையின் எதிர்கால திட்டங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த மூன்று நாள் மாநாட்டில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை, அதிதீவிர இடதுசாரி பயங்கரவாதம், சைபர் குற்றம், பொருளாதார பாதுகாப்பு, கடலோர பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மேலும் அதிகரிப்பதற்கு ஆராய்ச்சி, கல்வித்துறை மற்றும் புத்தொழில் நிறுவனங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். கவுஹாத்தியில் இந்திய சர்வதேச அறிவியல் விழாவையொட்டி நடைபெற்ற வட்டமேஜை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வளர்ந்த நாடாக இந்தியா முன்னேறுவதற்கு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் இந்தியர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்தியாவின் அளப்பரிய திறனை பயன்படுத்தும் விதத்தில் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். நமது பாரம்பரிய அறிவை நவீன அறிவியலுடன் இணைத்து முன்னேறுவதற்கு வழிவகைகளை கண்டறிய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். உயிரி தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளித் துறைகளில் சர்வதேச நிபுணத்துவம் மற்றும் தொழில்துறை தலைவர்களை கொண்டு கூட்டு முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்தியா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் உலகின் முதன்மையான நாடாக திகழ அறிவியல் துறையினர் கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ஜிதேந்திர சிங் கூறினார். இளம் தொழில் முனைவோர்களின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற தொழில் முனைவோருக்கான கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உலக நாடுகள் இந்தியாவின் தலைமைத்துவத்தை உற்று நோக்கி வருவதாகவும் இளைய தலைமுறையினர் இதனை கருத்தில் கொண்டு புதிய கருத்துகளுடன் தொழில்துறையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இளைய தலைமுறையினர் தங்களது திறன்களை மேம்படுத்திக் கொள்வதன் மூலம் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டார். தனிமனித முன்னேற்றம் சமுதாய முன்னேற்றமாக மாறி அது நாட்டின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் தலைமையில் அறிவிக்கப்படும் வளர்ச்சித் திட்டங்கள் நாட்டின் சமத்துவ பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய செய்யும் என்று அவர் கூறினார். பின்னர் தொழில் முனைவோர்களுடன் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கலந்துரையாடினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
திருவண்ணாமலையில் பெய்த கனமழை காரணமாக அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு பெரிய பாறை உருண்டு வீட்டின் மீது விழுந்து இடர்பாடுகளில் சிக்கியுள்ள ஏழு பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலையில் நேற்று கனமழை பெய்தது. அப்போது அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு மலையில் இருந்து சுமார் நாற்பது டன் எடை கொண்ட பாறை வ உ சி நகர் பதினோராவது தெருவின் குடியிருப்பு பகுதியில் இரண்டு வீடுகளின் மீது விழுந்தது. இந்த சத்தம் கேட்டவுடன் அருகில் இருந்த பொதுமக்கள் அலறியடித்து வீட்டை விட்டு வெளியேறினர். பாறை விழுந்த வீட்டில் இருந்த ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, அவர்களது மகன் கௌதம், மகள் இனியா மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த ரம்யா, வினோதினி மற்றும் மகா ஆகிய ஏழு பேரும் காணவில்லை. இவர்கள் மண்ணில் சிக்கியிருக்கக்கூடும் என்ற அடிப்படையில் முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நேற்று நள்ளிரவு வரை ஆய்வு செய்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இன்று காலை ஐந்து மணி முதல் அவர்கள் இடர்பாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாய நிலங்கள் மூன்று நாட்களுக்கு பிறகு கள ஆய்வு செய்து கண்டிப்பாக இழப்பீடு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் விரைவில் இதற்கான பணிகள் தொடங்கும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு முகாமில் தங்கியுள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஃபெஞ்சல் புயல் மழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை தற்போது ஆய்வு செய்து வருவதாகவும் சீரமைப்பு பணிகள் விரைவாக நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். தண்ணீர் தேங்கியுள்ள இடங்களில் பம்புகள் மூலமாக நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் பாதிப்புகளை குறைக்கும் விதத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க அரசு முயற்சி எடுத்து வருவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள விஸ்வகர்மா திட்டம் குலத்தொழிலை ஊக்குவிக்கும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறி வருவது தவறான கருத்து என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நேற்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பதினெட்டு சமுதாய பிரிவுகளுக்கான திட்டமாக தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என மக்கள் கேட்டுக் கொண்டுள்ள நிலையில் ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டுமே தமிழக அரசு இதுவரை இதற்கான மத்திய அரசின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் இந்தியா முழுவதும் நலிவடைந்த விஸ்வகர்மா சமுதாயத்தினர் மற்றும் கைவினை கலைஞர்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தினை தடுப்பது சர்வாதிகார போக்கு என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நடந்துள்ள குளறுபடிகள் மற்றும் அதானி குழுமத்தோடு முறைகேடாக செய்யப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து விரைவில் உரிய ஆதாரங்கள் வெளியிடப்படும் என்றும் திரு அண்ணாமலை கூறினார். ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வந்தது. இந்நிலையில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் அங்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி சந்திரகலா தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் கூறியுள்ளார். சேலம் மாவட்டத்திலும் மழை பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையிலும் மழை தொடர்வதால் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இருவரி செய்திகள். ஐக்கிய நாடுகளின் சார்பில் நூற்று தொன்னூற்றி ஏழு நாடுகள் பங்கேற்கும் கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் என்ற பருவகால மாற்றங்கள் குறித்து ஆய்வு செய்யும் பதினாறாவது கூட்டம் சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் இன்று தொடங்குகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஐம்பத்து மூன்றாவது தேசிய தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்று நடைபெற இருந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் கனமழை காரணமாக ரத்து செய்யப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலின் ஸ்ரீ தாதா தேசிகர் சாற்றுமுறை உற்சவத்தையொட்டி உற்சவர் வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார் ரத்னாங்கி அணிந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆனைமடுவு அணைக்கு நீர்வரத்து பல மடங்கு அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து வசிஷ்ட நதியில் ஆயிரத்து எட்நூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கரையோர கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்தி. சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ்க்கும் தற்போதைய உலக செஸ் சாம்பியன் சீனாவின் டிங் லிரெனுக்கும் நடைபெற்ற போட்டி டிராவில் முடிவடைந்தது. தொடர்ந்து நடைபெற்ற மூன்று போட்டிகளும் டிராவில் முடிவடைந்ததால் இருவருக்கும் தலா மூன்று புள்ளிகள் கிடைத்தன. இந்த சாம்பியன் பட்டத்தை வெல்வதற்கு இருவருக்கும் இன்னும் நான்கரை புள்ளிகள் தேவைப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சைபர் குற்றங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் எழுந்துள்ள புதிய சவால்களை காவல்துறையினர் முறியடிக்கும் விதத்தில் நவீன அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மேலும் அதிகரிப்பதற்கு ஆராய்ச்சி, கல்வித்துறை மற்றும் புத்தொழில் நிறுவனங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாய நிலங்களை கள ஆய்வு செய்யும் பணி விரைவில் தொடங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் பெரிய பாறை உருண்டு வீட்டின் மீது விழுந்து இடர்பாடுகளில் சிக்கியுள்ள ஏழு பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ்க்கும் சீனாவின் டிங் லினருக்கும் இடையே நடைபெற்ற போட்டி டிராவில் முடிவடைந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.